வாசுகி, என்னம்மா இப்படிலாம் பேசுற? நீ எங்களுக்கு ஒரே தங்கச்சிம்மா. நீ என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்போம்.
அப்புறம் ஏன் இந்த விஷயத்துல மட்டும் நான் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறீங்க? எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னா தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடு.
இதை பார், மாயாண்டியை பற்றி நமக்கு தெரிஞ்சதை விட அண்ணனுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
அவன் தான் அவர்கிட்ட நல்ல பிள்ளையா நடந்துக்கிறானே. எனக்காக அவன் உயிரையும் குடுக்கறேன்னு சொல்லி அண்ணன் மனசை மயக்கி வச்சிருக்கான்.
உனக்கே தெரியுது. அப்புறம் நான் போய் அவர்கிட்ட என்னத்தை பேச முடியும்?
அப்படின்னா அண்ணன் மாதிரி நீயும் நான் சொல்றதை நம்பல அப்படித்தானே? அந்த கேவலமானவனை பத்தி கூட பிறந்தவன் நான் சொல்லி நீ நம்பல இல்ல?
வாசுகி, அது இல்லைம்மா வந்து.
வேண்டாண்ணா, நான் சொல்லி நம்ப வேண்டாம். பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுகிட்டே உன்னை கூட்டிட்டு போறேன். அவகிட்டயே கேளு, அவளே உனக்கு எல்லாம் சொல்லுவா. வா.
இருமா, நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கியே. எவனோ ஒருத்தன் சொல்றதை வச்சுக்கிட்டு தான் நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பணுமா?
அப்பவாது உன் மனசு மாறுதான்னு பாக்கலான்னு. நானாவது நடக்க போறதை நினைச்சு கவலைப்படுறேன், அவ நடந்ததை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கா. அவளை வந்து பார், அவகிட்டயே நடந்தது என்னன்னு கேளு. வா வாண்ணா.
இந்த காப்பி தண்ணியாவது குடி புள்ள. அழாத புள்ள, நானே உன்னை ஒன்றும் சொல்லல, நீ ஏன் அழுவுற? எனக்கு கஷ்டமா இருக்குல்ல.
பாருண்ணா, அந்த பாவியால வாழ்க்கைய இழந்த இந்த பொண்ணை பாரு. அந்த மாயாண்டியோட தோட்டத்துல வேலை செய்யறவன் தான் இந்த வேலு. அவனையே நம்பி இருந்தவனுக்கு அவன் பண்ண துரோகத்தை பாத்தியா?
அழாத புள்ள, இதுக்கெல்லாம் அந்த ஆண்டவன் அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுப்பான். நீ அழாத புள்ள. புள்ள. ஐயா, நீங்கெல்லாம் இருக்கப்பட்டவங்க. பணம் உங்ககிட்ட அதிகமா இருக்கிற மாதிரி நல்ல மனசும் இருக்குன்னு நம்பிதான் என்ன மாதிரி குடியானவங்க பொழப்பு தேடி வரோம். நம்பி வந்தவங்கள இப்படி நாசம் பண்றீங்களேயா. எங்க ஆத்தாளுக்கு உடம்பு முடியலன்னு நான் வாங்கின 5000 ரூபாய் என் பொஞ்சாதியோட மானத்தையே வாங்கிருச்சையா. அவன்லாம் ஒரு பெரிய மனுஷன்னு வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு ஊருக்குள்ள திரியிறான். அவனு கை கட்டி சேவம் பண்றதுக்கு 4 பேர் திரியிறானுங்க. இதெல்லாம் அந்த ஆண்டவன் பாத்துக்கிட்டு தாயா இருக்கான். இல்லாதவங்கள சீரழிச்சா அவன் சும்மா விட மாட்டாயா. எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அவன் நல்லாவே இருக்க மாட்டாயா, நாசமா போயிருவான். அவன்லாம் நல்லா இருப்பானாயா. இந்த மாதிரி எத்தனை பேர் வாழ்க்கையில அவன் விளையாடி இருக்கானோ அத்தனை பேரோட சாம அவனை சும்மா விடாதியா. அவன் மட்டும் இல்லையா, அவன் குடும்பமே விளங்காம போயிடும்யா, விளங்காம போயிரும். இந்த ஊர் மாரியாத்தாளுக்கு மட்டும் கண்ணுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதெல்லாம் என் முன்னாடியே நடக்கணும் ஐயா, என் கண்ணு முன்னாடியே நடக்கணும்.
கடவுளே, இனிமே நான் என்ன செய்வேன்?
இவ்வளவு கேவலமான ஒருத்தனுக்கு உங்க தங்கச்சியை கட்டி கொடுத்தீங்க?
அந்த கொடுமையான விஷயத்த நானே நேர்ல கேட்டு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்ட அந்த நிமிஷமே அண்ணனுக்கு இதை எப்படியாவது தெரியப்படுத்தி அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
பெரியப்பா சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுற நீங்க எப்படி அவர்கிட்ட தைரியமா இத பத்தி பேசுனீங்க?
அவருக்கு பயந்து மறைக்கிற விஷயமா இது? என் தங்கச்சியோட வாழ்க்கை பிரச்சனையாச்சே. ஒருவேளை அண்ணன் அந்த மாயாண்டியை பத்தி சரியா தெரிஞ்சுக்காம கூட அந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லியிருக்கலாம் இல்லையா? எது எப்படி இருந்தாலும் நம்ம வாசிக்கும் அந்த மாயாண்டிக்கும் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிறதுல நான் தீர்மானமா இருந்தேன்.
அப்பா, பெரியப்பா கிட்ட சொல்லி அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டீங்களா?
அதுக்காகத்தான் அண்ணனை தேடி வீட்டுக்கு போனேன். நான் வீட்டுக்கு போகும்போது அவர் வீட்டில் இல்லை, வெளியே போயிருந்தாரு. அவர் வரட்டும்னு அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
வணக்கம் ஐயா.
என்னடா முனியா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்க.
வடகாடெல்லாம் கடை போட்டு முடிச்சிட்டியா?
அங்கே ஒரு 2 நாளைக்கு போகும்.
ஆ, அப்படியா?
அடுத்து நம்ம காடு தாங்க. ஆமாம் ஐயா.
சரி, அப்போ நாளைக்கு அம்மா கிட்ட வந்து செலவுக்கு பணம் வாங்கிட்டு போ.
ஆ ஆ ஆ சரிங்கய்யா, ரொம்ப நல்லதுங்கய்யா.
சுப்புலட்சுமி, கணேசா, எப்போ வந்த? நல்லா இருக்கியா? சுப்புலட்சுமி, சுப்புலட்சுமி, கணேசா, உங்க அண்ணன் எங்க போனா? என்னப்பா நான் கேட்கிறேன் பேசாம நின்றுட்டு இருக்கேன்.
என்ன எல்லாம் தெரிஞ்சிருந்துமா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கீங்க?
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன், நீ எதை பத்தி கேட்கிற?
மாயாண்டியை பற்றி தான் கேட்குறேன். அவனை பற்றி எல்லாம் நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறமும் கூட நம்ம தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஓஹோ, என்கிட்ட சொன்னது பத்தாதுன்னு உனக்கு வேற லெட்டர் எழுதி போட்டுட்டாளா?
அண்ணே, வாசுகி சின்ன பொண்ணுன்னு அவ சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய நிலைமையிலையா நாம இருக்கணும்?
நீயே சின்ன பொண்ணுன்னு சொல்லிட்ட, அப்புறம் எதுக்காக பேச நம்ம பெருசா எடுத்துக்கணும்?
என்னண்ணே இப்படி பேசுறீங்க? இவ்வளவு சாதாரணமா இந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க?
அப்போ அவ சொல்ற மாதிரி கல்யாணத்தை நிறுத்த சொல்றியா?
ஆமா, அவனுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு இல்லாதவனா இருந்தாலும் ஒரு நல்லவனா பார்த்து பொண்ணை கொடுக்கலாம். முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க.
கணேசா, நீ என்ன பேசுறன்னு புரிஞ்சுதான் பேசுறியா?
புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லைண்ணே, அவனை பற்றி 4 பேர்கிட்ட விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டுன்னு தான் பேசுறேன்.
அப்போ உனக்கு இந்த கல்யாணத்துல
கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. நம்ம தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு உண்மையிலேயே நீங்கள் ஆசைப்பட்டா முதல்ல இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துங்க.
இப்ப என்ன காரணத்தை சொல்லி கல்யாணத்தை நிறுத்துறது? அன்னைக்கு ஊரையே கூட்டி 4 பேருக்கு முன்னாடி அவனுக்கு பொண்ணு தரணும்னு சொன்னோம். அவன் அதை நம்பி 4 நட்சத்திரம் பார்த்து கல்யாண தேதி குறிச்சிட்டு போயிட்டான். இப்ப திடீர்னு போய் கல்யாணத்தை நிறுத்துன்னு சொன்னா அதனால எவ்வளவு பிரச்சனை வரும்?
அண்ணே, இப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் அது நம்மோட மட்டும் முடிஞ்சு போயிடும். ஆனால் நாளைக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பிரச்சனைகள் ஏற்பட்டா அப்போ நம்மால என்ன பண்ண முடியும்?
கணேசா, ஏன் ஆத்திரப்படுற?
மாயாண்டி இன்னைக்கு நேத்தே நமக்கு தெரியும். இங்க பார், ஒரு மனுஷன் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டான். நல்லவன் கெட்டவன் ஆகுறதும் கெட்டவன் நல்லவன் ஆகுறதும் சகஜம். கல்யாணமானா இதெல்லாம் சரியா போயிடும்பா.
அண்ணன், அந்த மாயாண்டி பிராயத்திலேருந்தே அப்படி இருக்கிறவன் தான். அவன் என்னைக்குமே மாற மாட்டான்.
இந்த பாரு, கையில 4 காசு பணம் இருக்கிறவன் முன்ன பின்ன அப்படி இப்படி தான் இருப்பான். அதை நம்ம பெருசா எடுத்துக்கூடாது. கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி வச்சு காப்பாத்துறனா அதுதான் நமக்கு முக்கியம்.
அதுக்கு தான் சொல்றேன், இப்படி எல்லாம் நடக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டு பின்னால அவஸ்தைப்படுறதை விட இப்பவே நீங்க நேர போய் அவங்ககிட்ட இதை பத்தி பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்த போறீங்களா, இல்ல நான் போய் அவங்ககிட்ட பேசட்டுமா?
இந்த பார், இப்படி எடுத்த கவித்தேன்னு பேசாத. இது நம்ம பொண்ணோட கல்யாண பிரச்சனை மட்டுமில்ல, மாயாண்டியோட கௌரவ பிரச்சனை கூட. இப்ப திடுதுப்புன்னு போய் கல்யாணத்தை நிறுத்துன்னு சொன்னா அன்னைக்கு எந்த மூஞ்சி வச்சுட்டு எனக்கு பொண்ணு தரேன்னு சொன்னீங்கன்னு பஞ்சாயத்து குட்டி கேள்வி கேட்க மாட்டான்.
ஓஹோ, அப்போ இதுக்கு பயந்துகிட்டு தான் தங்கச்சியோட கண்ணீரை பத்தி கூட கவலைப்படாம இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடுகளை கவனிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
கணேசா, வார்த்தை தவற மாட்டான் சதாசிவம்னு உங்க அண்ணன் பேர்ல இந்த ஊரே நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப நாம வார்த்தை மாறி பேசினா 4 பேர் கேட்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்றது?
வார்த்தை தவற மாட்டேன்னு சொல்லிட்டு தங்கச்சியோட வாழ்க்கையை தவற விட்டுறக்கூடாதுன்னு.
டேய், அவ எங்கடா போயிட போறா? நம்ம ஊர்ல தான்டா இருக்க போறா. அவளுக்கு ஒண்ணுன்னா நாம பார்த்துட்டு சும்மா இருப்போமா?
அண்ணே, இன்னைக்கு அவன் நம்ம தங்கச்சி, நம்ம என்ன வேணா முடிவெடுக்கலாம். நாளைக்கே அவனுக்கு மனைவி ஆயிட்டா அதுக்கப்புறம் அவன் சொல்ல மீறி எதுவும் செய்ய முடியாது.
இந்த பாரு, நம்மளை மீறி எதுவும் நடக்காது. நீ ஒன்றும் கவலைப்படாத.
அண்ணே, நீங்க 1000 தான் சொன்னாலும் சரி, என் மனசுக்கு ஒப்ப மாட்டேங்குது. நீங்க நேரடியா அவங்ககிட்ட பொண்ணு தர மாட்டேன்னு சொல்ல வேண்டாம். இப்போதைக்கு நேரம் சரியில்லை, இல்ல ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்துங்க. இல்லையா நம்ம குடும்பத்துல இன்னும் 2 வருஷத்துக்கு எந்த நல்ல காரியமும் பண்ணக்கூடாதுன்னு ஜோசியர் சொல்லியிருக்காருன்னு சொல்லி அந்த காரணத்துக்காகவாவது இந்த கல்யாணத்தை தள்ளி போடுங்க.
கணேசா, நான் சொல்றது கொஞ்சம்.
அண்ணே வேண்டாம் அண்ணே, இதுக்கு மேல தயவு செஞ்சு எதையும் சொல்லி என்ன சமாதானப்படுத்தணும்னு மட்டும் நினைக்காதீங்க. முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்துற வழியை பாருங்க, அதுதான் எனக்கு வேணும்.
ஏய்.
ஐயா, இப்போதான் உங்க முகத்துல கல்யாண கலையே வந்திருக்குங்கய்யா.
ஐயா, உங்க கல்யாணத்துக்கு எங்க ரெண்டு பேத்துக்கும் புது வேட்டி சட்டை எடுத்து தருவீங்களா ஐயா?
அவ்வளவுதானே, வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
ரொம்ப நன்றிங்கய்யா.
ரொம்ப நன்றிங்க.
இவன் ஏன் இங்க வரான்?
கும்புறங்கய்யா.
என்னடா இந்த நேரத்தில் ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாங்கய்யா, ரொம்ப முக்கியமான விஷயங்கய்யா.
என்னடா என் வருங்கால மச்சான் சதாசிவம் ஏதாவது சொல்லி விட்டாரா?
என்னடா பம்முற, என்ன விஷயம்?
அந்த வீட்டில் உங்க மச்சான் ரெண்டு பேரும் உங்களை பத்தி வாக்குவாதமா பேசிட்டு இருந்தாங்க ஐயா.
என்ன வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க?
அவங்க தங்கச்சிய உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க விருப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஐயா.
எதை வச்சுடா சொல்ற அப்படி?
உங்களை பத்தி எல்லா விஷயமும் அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பொண்ணு அவங்க சின்ன கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுச்சு. அவர் ஊர்ல இருந்து வந்துட்டாரு. அவங்க அண்ணன் கிட்ட உங்களுக்கு பொண்ணு கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காருயா.
டேய், ஊரை கூட்டி எனக்கு பொண்ணு தரேன்னு சொல்லிட்டு இப்ப அப்புறம் இல்லைன்னு சொல்லுவானுங்க.
ஐயா சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்கய்யா. அவங்க நம்மளுக்கு வாய் மூலமா தானே சொல்லியிருக்காங்க, எழுத்து மூலமா எதை எழுதி கொடுத்துருக்காங்களா ஐயா?
நீங்க சொன்ன மாதிரியே சதாசிவமும் உங்களுக்கு வாக்கு கொடுத்ததா சொன்னாரியா. அதுக்கு அவங்க தம்பி கணேசனும் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொன்னாரியா.
ஏய், அப்படி மட்டும் ஏதாவது ஒண்ணு நடந்துச்சு தூக்கிட்டு வந்தாவது தாலியை கட்டுவேன்.
ஐயா முதல்ல அவங்க கிட்ட சீக்கிரமா போய் முறைப்படி பேசி பாருங்கய்யா. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்கய்யா. அதுக்கப்புறமா நீங்க முடிவெடுங்கய்யா.
ஏய், இன்னும் என்னடா முடிவெடுக்க வேண்டியிருக்கு? அண்ணனும் தம்பியும் சேர்ந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு சொன்னாங்கன்னு வையே, இந்த மாயாண்டி மனுஷனா இருக்க மாட்டான். அந்த பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுறதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன்டா. குறுக்க எவனாவது வந்தான் அவனுக்கு பணத்து மேலதான்டா எங்க கல்யாணம் நடக்கும்.
ஐயா, இந்த விஷயத்த உங்க காதுல போட்டு போலான்னு வந்தேன் ஐயா.
இங்க வா. ம் பா.
அண்ணே, அண்ணங்கிட்ட பேசினியா? என்ன சொன்னாரு?
என்னத்த சொல்லுவார்? அதெல்லாம் கல்யாணத்தை இப்போதைக்கு ஒன்றும் நிறுத்த முடியாது, நான் ஏற்கனவே சபையில் வச்சு 4 பேருக்கு வாக்கு கொடுத்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சாரு. நான் விடலையே. மாயாண்டியை பற்றி அவருக்கு எல்லா விவரத்தையும் எடுத்து சொல்லி, என்ன நம்ம தங்கச்சியை நாமளே பாழுங்கிணத்துல தள்ளுறதா அப்படின்னு கேட்டேன்.
அதுக்கு என்ன சொன்னாரு?
சரிடா நீ சொல்கிற, ஆனால் நாளைக்கு மாயாண்டி வந்து கேட்டான்னா அவனுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு கேட்டார். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைண்ணே, தங்கச்சி ஜாதகப்படி இப்போ அவளுக்கு நேரம் சரியில்லை அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டேன். இதை பார், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, அண்ணன் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு தான் எடுப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஏய் நீங்க எங்கேயே இருங்கடா, நான் போய் அவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன்.
அண்ணே. சரிண்ணே.
என்னமோ நீ சொல்லிட்ட, ஆனா பெரியண்ணா என்ன முடிவு எடுப்பாரோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ ஒன்றும் பயப்படாதம்மா, நான் இருக்கேன்ல, பார்த்துக்குவேன்.
சரி.
என்ன மச்சான் டல்லா இருக்க மாதிரி இருக்கு? என்ன மச்சான் கேட்ட கேள்விக்கு பதிலே காணோம். நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பதிலே பேசாம இருக்கீங்க.
என்னம்மா ஏன்டி இந்த பக்கம் ஏதாவது முக்கியமான விஷயமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சும்மாதான்.
சரி வா, உள்ள போய் பேசலாம்.
இல்லை பரவாயில்ல மச்சான், நான் இங்கேயே நிற்கிறேன்.
முகத்தை பார்த்தா சும்மா வந்த மாதிரி தெரியல.
ஆமா மச்சான், கல்யாணத்தை உடனே நடத்தணும். வர்ற முகூர்த்தத்திலேயே இந்த கல்யாணத்தை நடத்தினாதான் கல்யாணமே நடக்குமா.
நம்ம கல்யாணத்தை தள்ளி போடலான்னு பார்த்தா அவன் உடனே நடத்தணும்னு சொல்றானே. ம் மாயாண்டி, நானே வந்து உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன். நல்ல வேளை நீயே வந்துட்டேன்.
வாசிக்கு இப்போ நேரம் சரியில்லை, ஜாதகப்படி. அதை மீறி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் நல்லா இருக்காதான்.
அதனால
அதனால இப்போதைக்கு இந்த கல்யாண பேச்சை எடுக்க வேண்டாம்.
யோ என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அப்புறம் என் கெதி, உன் தங்கச்சி எனக்கு கட்டி கொடுக்கறதா வாக்கு கொடுத்துருக்கீங்க தெரியுமில்ல?
கல்யாணத்தை தள்ளி போடணும்னு தான் சொன்னமே தவிர கட்டி தரலன்னு சொல்லலை. எதுக்கு இப்படி தேவையில்லாம அனாவசியமா கோவப்படுற?
கணேசா,
இந்த பாருங்க, அதெல்லாம் முடியாதுங்க. கல்யாணம் உடனே நடக்கணும்.
அதை நீ மட்டும் முடிவு பண்ணா முடியாது.
யோ, இந்த மாயாண்டி கல்யாணம் உடனே நடக்கணும்னு சொன்னா அது நடக்கணும் ஐயா. அதை விட்டு சும்மா வியாக்கியானம் பேசிட்டு இருக்கிறா.
தபார், கொஞ்சம் மரியாதையா பேசு. எங்க வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கூட வயசு வித்தியாசம் பார்க்காம மரியாதை இல்லாம தப்பா பேசுற. முதல்ல வெளியே போ.
ஏய்
கொஞ்சம் அமைதியாயிடுறா. அவர் தான் கோவப்படுறாருன்னா நீ எதுக்கா கோவப்படுற?
அது இல்லைன்னா அவன் தராதரம் தெரியாத குடும்பத்தோடலாம் சம்பந்தம் வச்சுக்க முடியாதுன்னு அவனுக்கு நேரடியா சொல்லுங்கண்ணா.
ஏய் ஏய், அப்படி உங்க அண்ணன் சொல்லிடுவாரா? எங்க சொல்ல சொல்லு பாப்பா அவரை. ஏய், என்ன தவிர வேற எவனாவது கட்டிட்டு போக விட்டுருவானா?
ஏ இந்த பார், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. என் தங்கச்சியை உனக்கு கட்டி கொடுக்க முடியாது. உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, போ.
யோ பெரிய மச்சான், சின்ன மச்சான் ஏதோ பூச்சி காட்டிட்டு இருக்காரு. ஓஹோ, என்ன பகைச்சுக்கிட்டு உன் தங்கச்சியை நீ வேற இடத்துல கல்யாணம் கட்டி கொடுக்கலான்னு நினைக்கிறியா? என்ன மீறி எவன் அவ கழுத்துல தாலியை கட்டுறான்னு நான் பாக்குறேன்டா. இந்த பார், அப்படி எவனாவது அவ கழுத்துல தாலியை கட்டினா அவன் உயிரோட்டவே இருக்க மாட்டான்டா.
ஹே
அதுக்கப்புறம் காலம் பூரா உன் தங்கச்சி உன் வீட்டுல விதவையா தாண்டா இருப்பா. ஜாக்கிரதை.
ஏ போட, அதையும் பார்க்கலாம். ரொம்ப பெருசா பேச வந்துட்டான்.
அண்ணே, நீங்க என்ன அவன் பேசுனதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறீங்க? அவன் சும்மா வாய்ச்ச விடால விட்டுட்டு போறான். அவனால எதுவும் பண்ண முடியாதுண்ணே.
பரவாயில்லம்மா, ஒரு அண்ணன் வாக்கு முக்கியம்னு நினைச்சிருந்தாலும் இன்னொரு அண்ணன் உங்க வாழ்க்கை முக்கியம்னு நினைச்சிருக்கிறாரு. எப்படியோ இந்த கல்யாணம் நின்னதுல உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்குமே.
ஆமா, கல்யாணம் நின்னு போச்சுன்னு சொன்னதும் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஏம்மா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் அப்பாவை லவ் பண்ணீங்களா?
இல்ல, அதுக்கு முன்னாடியே நானும் உங்க அப்பாவும் காதலிச்சுக்கிட்டு தான் இருந்தோம்.
ஓ, அதனாலதான் அந்த மாயாண்டிய வேணான்னு சொன்னீங்களா?
ஆமா, அதுதான் காரணம். ஆனா அந்த மாயாண்டி ஒரு பொம்பளை பொறுக்கிங்கிறதுனால நான் ரொம்ப ஈஸியா அந்த கல்யாணத்துல இருந்து தப்பிச்சிட்டேன்.
ஏம்மா, அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன முடிவு எடுத்தாங்க?
எந்த முடிவும் எடுக்க முடியாம தான் எல்லாரும் ரொம்ப குழப்பத்துல இருந்தாங்க.
சரிம்மா, அப்பா உனக்கு எப்படி தெரியும்?
அவரும் எங்க கிராமம்தான். சின்ன வயசுல இருந்தே அவர் எனக்கு நல்லா தெரியும். அந்த ஊர்ல மாயாண்டி மாதிரி இருக்கிறவங்க மத்தியில உங்க அப்பா ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சாரு. அவரோட வெள்ளந்தியான மனசும் விரசம் இல்லாத அன்பும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் என்ன அறியாமலேயே அவரை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன்.
அப்புறம் என்னமாச்சு?
நாங்க ரெண்டு பேரும் தனியா பேசிக்கிட்டு இருந்தத அந்த மாயாண்டி பார்த்துட்டான்.
வாசுகி,
எவ்வளவு நேரம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறது?
கோவிச்சுக்காத வாசுகி, ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வர லேட் ஆயிருச்சு.
எப்ப பார் வேலை வேலை வேலை. என்னை பத்தி கொஞ்சமா நினைச்சு பாத்தீங்களா?
என்ன வாசுகி, சூழ்நிலையை சொன்னதுக்கு அப்புறம் முரண்டு பிடிச்சா எப்படி? சரி, என்ன விஷயம்? எதுக்காக என்னை அவசரமா வர சொன்ன?
ஒரு வழியா எனக்கு நடக்க இருந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திட்டேன். தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு.
அது மட்டும் போதுமா வாசுகி? நம்ம விஷயத்தை எப்பதான் நீ வீட்டுல சொல்ல போற? சொல்லு வாசுகி, என்ன அமைதியாயிட்ட?
அத சொல்லதாங்க சந்தர்ப்பம் பாத்துக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்துல இப்ப அவசரப்பட்டோம்னா எல்லா காரியமும் கெட்டு போயிடும்.
எனக்கு என்னவோ காலங்கடத்துற அவ்வளவு நல்லா தோணல வாசுகி. எவ்வளவு சீக்கிரம் நம்ம விஷயத்த சொல்றியோ அதான் எனக்கு நல்லா தோணுது வாசுகி.
நான் எப்படியாவது அண்ணன் கிட்ட பேசிடுறேங்க, நீங்க கவலைப்படாதீங்க. சரி, அதெல்லாம் விடுங்க. உங்க வீட்டுல நீங்க எப்ப சொல்ல போறீங்க?
ஏய், தேங்காயெல்லாம் பறிக்க சொன்ன பறிச்சானா?
ஆ, பறிக்க சொல்லிடுறேண்ணா.
அந்த இடத்துல வெள்ளை அடிக்க வர சொன்ன, எப்போ வரேனடா?
இதோ கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்கண்ணா.
அப்படியே அந்த கோபுரத்தெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லு.
சரி சொல்கிறேண்ணே.